இவரை போல் எவருக்கும் இல்லை அப்படின்று உலகமே வியந்து பாராட்டியது. இந்த மாதிரி ஒரு தலைவரை இன்னும் நாம் எப்போது காணுவோம்? அவருக்கு இந்த மக்கள் ஒரு பேர் ஒரு சின்ன அவருக்கு ஒரு உதவி பண்ணாது போயிட்டாங்க. எல்லாம் மனம் வருத்துறாங்க. நாங்க தலைவரே உனக்கு நாங்க உதவி செய்ய இந்த மாதிரி ஒரு நல்லது, இந்த தலைவரை நாங்க இழந்து விட்டோம், இந்த தலைவரை இழந்து விட்டோம், நாங்கள் பாவிகள், நாங்கள் பாவிகள், உங்கள் ஒரு உங்களை அமர்த்தி முதல்வராக அமர்த்தி இருக்க வேண்டும், நாங்கள் பண்ண பாவிகள், எங்களை மன்னித்து விடுங்கள், எங்களை மன்னித்து விடுங்கள் என்று அந்த கடைசி நாளில் எல்லோரும் அந்த கடைசி நாளிலும் இன்று அளவிலும் மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த தலைவர் அந்த மாதிரி தலைவருங்க. படித்த ஏழைகளுக்கு ப படித்த ப பட்டதாரிகளும் சரி, தாய்மார்களும் சரி, அந்த சாலை ஓர கடையை வைத்து இருக்கிற தாய்மார்களும் சரி, தள்ளுவண்டிகள் வைக்கும் டிஃபன் கடை வைக்கிறோம் தாய்மார்களும் சரி, உதவி புரிந்த ஒரே உத்தமர் யார் என்றால் கேப்டன் அவர்கள் தான். கரைப்படியாத கைக்கு சொந்தக்காரர். ஒரே கடுகளவு அவரை குறை சொல்ல முடியாது. ஒரு கடுகளவு எல்லா தலைவரும் எத்தனையோ எத்தனையோ விதங்களில் குறையை வந்து அடுக்கி வைப்பார்கள். ஆனா எங்க தலைவருக்கு கடுகளவில் குறையே சொல்ல முடியாத தலைவர் யாருன்னா அது எங்க தலைவர் மட்டும்தான். நன்றி, வணக்கம்.
தலைவர் எங்களை விட்டு மறைந்து இன்னைக்கு தொண்ணூத்தி எட்டாவது நாள், நாளைக்கு தொண்ணூத்தி ஒன்பது, நாளை மறுதினம் நூறாவது நாள். எங்களுக்கு அன்னியார் அவர்கள், எங்கள் தளபதி சுதீஷ் அவர்களும் என் திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு எங்களுக்கு இன்னைக்கு அன்னதானம் வழங்க எங்களுக்கு ஆணையிட்டார்கள். எங்களுக்கு இதை நாங்கள் பெரிய பாக்கியமா நாங்கள் கருதுறோம். இந்த விஷயத்தை வந்து நாங்கள் பெரிய பாக்கியத்தை தான் கருதுறோம். இந்த அன்னதானம் தலைவருடைய, தலைவர் ஏற்கனவே அன்னதான பிரபு, அவருக்கு நாங்கள் அன்னதானம் பண்றது எங்களுக்கு பெரிய பாக்கியம்.
விஜயகாந்த் அவர்கள் என்றாலவே ஒரு வாரி வள்ளல், அனைவருக்கும் நன்மை செய்யக்கூடியவர் என்ற ஒரு பெயர் கொண்டவர். ஆஹ் இந்த எலெக்ஷன்ல அவருடைய மகன் வந்து போட்டியிடுறாங்க. அவருடைய வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு?
பிரகாசமா இருக்கு, பிரகாசமா இருக்கு. அமோக வெற்றி. அதாவது கூட்டணி கட்சியாரும் சிறப்பா எங்களுக்கு கோஆபரேட் பண்றாங்க. அதே போல பொதுமக்கள் நிறைய வந்து எங்களுக்கு கோஆபரேட் பண்றாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு ஊர்வலம் ஒன்று வச்சிருந்தாரு. அன்னைக்கு நாமினேஷன் பண்ற ஊர்வலம் வச்சிருந்தாரு. லட்சக்கணக்கான பொதுமக்கள் பெண்களை கலந்துக்கிட்டாங்க. அப்பயே அவர் வெற்றி ஒரு லட்சம் ஓட்டு, ஒன்னு ஒன்னே லட்சம் ஓட்டுல வெற்றின்னு சொல்லிட்டு நாங்க கன்ஃபார்ம் ஆயிட்டோம். மக்களும் முடிவு பண்ணிட்டாங்க, அதுதான் நடக்கும் உண்மை.
ஆஹ் விஜயகாந்த் அவர்கள் ஈழத்தமிழர்களாக இருக்கட்டும், மீனவர்களாக இருக்கட்டும், நிறையவே குரல் கொடுத்திருக்காரு, நல்லதும் செஞ்சிருக்காரு. இப்ப கச்சத்தீவு விவகாரம் மிகப்பெரிய பூகம்பரமா மாறி இருக்கு. இந்த விவகாரத்துல உங்களுடைய கருத்து என்ன?
எங்க தலைவர் இருந்தாலும் இந்த அளவுக்கு கொடுக்க மாட்டார், இந்த அளவுக்கு கொடுக்க மாட்டார். போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் பண்ணி கண்டிப்பா கட்சி
தற்போது பிஜேபி வந்து கச்சத்தீவை மீட்போம் சொல்றாங்க, இது எந்த அளவுக்கு நம்பலாம்?
பார்ப்போம் பார்ப்போம் பார்க்கலாம். இதுக்கு முன்ன ஒண்ணு பத்து வருஷம் ஆண்டாங்க, பார்க்கல, பண்ணல, இப்ப பார்க்கலாம்.
ஓகே, அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்கீங்க. ஆஹ் ஒரு பக்கம் விஜயகாந்த் அவர்களோட விஜயகாந்த் அவர்களோட அரசியல் வாழ்க்கை நகர்ந்தது காரணம் ஜெயலலிதா சொல்லிட்டு பரவாயில்ல பேசப்படும். இப்போது இந்த கூட்டணி ஜெல்லா இருக்கு மீண்டுமே. ஆஹ் இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க, அந்நியார் அந்த அளவுக்கு ஸ்பீச் இருக்கு, எடப்பாடி அந்த அளவுக்கு கோஆபரேட் பண்றாரு தெரியுங்க. கண்டிப்பா வந்து இந்த கூட்டணி வந்து தற்போது சூழ்நிலைக்காக ஏற்பட்ட கூட்டணி கிடையாது. வருகிற உள்ளாட்சி தேர்தல், வருகிற சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல், இந்த கூட்டணி வந்து இப்ப இருந்தே நான் டைப் ஆயிட்டோம். கண்டிப்பா வந்து நல்ல கூட்டணி, நாங்க வெற்றி பெறுவோம். நல்லா இருக்கும்.
நன்றி.
Thanks.